ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு என்னால் வீடியோ போட முடியல. நான் அதை போஸ்ட்ல போட்டிருந்தேன். சில பேர் தான் அதை கவனிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் ஏன் வீடியோ போடலன்னு சொல்லி கேட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் அதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அப்புறம் இந்த நாவலுடைய 4வது எபிசோட்ல லெஜெண்டரி ஃபீனிக்ஸ்னு ஒருத்தர் எனக்கு சூப்பர் thanks பண்ணியிருக்காரு. அவருக்கு நன்றி சொல்லணும்னு ஒவ்வொரு தடவையும் நினைப்பேன், மறந்தே போயிடும். உங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks legendary Phoenix. இது Sharmila Franco வின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி 21. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மதியம் 1 மணிக்குள் வளர்மதி வீட்டை அடைந்து விட்டாள். வந்ததும் ஹாலில் அமர்ந்திருந்த நிலாவை கட்டிக்கொண்டு விசும்பி விசும்பி அழுதவளை ஆறு தழுவிய நிலாவின் விழிகளும் நிறைந்து விட்டது. செழியன் மதியிடம் விஷயத்தை கூறியிருப்பான் என்பது நிலாவுக்கு புரிந்துவிட்டது. ஒரு நிமிஷத்துல எங்க எல்லாரையும் விட்டுட்டு போக முடிவு பண்ணிட்டல, யாரோ ஏதோ சொன்னா நீ தப்பானவளாயிடுவியா? எங்களை பத்தி நீ நினைச்சு கூட பாக்கலல்ல? சமையலறையில் வேலையாக இருந்த அம்மா மதியின் குரலை கேட்டு, மதி வந்துட்டியாமா என்று கேட்டபடியே சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தார். நிலாவை கட்டி கொண்டு அழும் மதியையும் கண் கலங்கி நிற்கும் நிலாவையும் கண்டு பதறி போனவர், என்ன ஆச்சு? அவர் குரலிலும் பதற்றம். இல்லம்மா, நான் வெளிநாட்டுக்கு போறதா சொன்னேன்ல, அதுதான் போக வேண்டான்னு சொல்லி என்னை கட்டிக்கிட்டு அம்மா அழறாங்க. நீ ஏன் தேவையில்லாம வெளிநாட்டுக்கு போற? அவளுக்கு மட்டுமா? எங்களுக்கு கூட தான் கவலையா இருக்கு. நீ வெளிநாடெல்லாம் போக வேண்டாம் நிலா. போலம்மா, போலன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படியா? ஆமாம்மா. விழிகளை துளைத்து கொண்ட மதி, சரி அண்ணாவை எங்க காணோம்? வீடு முழுவதும் அவளது விழிகள் ஓடியது. அவனா ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த போயிருக்காமா. நீ கிளம்பி வர, அதுவும் பிளைட்ல வரேன்னு நிலா இப்பதான் சொன்னா, அதுக்குள்ள நீ வந்துட்ட. ஆனா அவ கூப்பிடணுமா? வேண்டாம்மா, நானே அவனை கூப்பிடுறேன் என்று கூறிய நிலா முருகனை அழைத்தாள். அக்கா, நாளையிலிருந்து நான் வேலைக்கு போக வேண்டாமா? இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிக்கிறேனே, பிளீஸ்கா. டேய், நீ வேலைக்கு ஒன்றும் போக வேண்டாம், படிப்பு முடிகிற வரைக்கும் நீ ஃப்ரீ பேர்ட் தான், கிளம்பி வீட்டுக்கு வா. அப்படியா? தேங்க்ஸ்கா. ஆனா நான் வர ஒரு 2 hours ஆகும். 2 ஹவர்ஸா? மதி வந்திருக்காடா? மதி வந்திருக்காளா? அப்ப சரி, நீ மதியையும் அம்மாவையும் கூட்டிட்டு சீக்கிரமா மகாபலிபுரம் வந்துடு. நான் சென்னை வந்தா என்ன மகாபலிபுரம் கூட்டிட்டு போகணும்னு மதி என்கிட்ட சொல்லியிருந்தாக்கா. என்கிட்ட சொல்லல, அம்மா உங்ககிட்ட சொன்னாங்களா?
மதியை பார்த்த நிலா, என்னடி மகாபலிபுரம் போகணுமா? ஆமாக்கா, கூட்டிட்டு போ பிளீஸ். ஓகே ஓகே, அப்படின்னா நீ மகாபலிபுரத்துல தான் இருக்கியா? ஆமாக்கா, இங்கதான் இருக்கேன் என்று கூறியவன், அக்கா அக்கா ஒரு நிமிஷம் இரு, இந்த சந்திரகாந்தும் மனைவியும் மகாபலிபுரம் வந்திருக்காங்கக்கா. அப்படியா? ஆமாக்கா. ஆனா அக்கா, அவனுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது எனக்கு என்னவோ சந்தேகமாவே இருக்கு. சந்தேகமா இருக்கா? என்னடா சொல்ற? ஆமாக்கா, என்னவோ இன்னைக்கோ நேத்தைக்கோ கல்யாணமான புதுமண தம்பதிகள் மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்படியா? ஆமாக்கா, பொண்டாட்டி கையை கோர்த்துக்கிட்டு யாரும் கவனிக்காத நேரத்துல அவளை கட்டி பிடிச்சுக்கிட்டு கன்னத்துல முத்தம் கொடுத்துக்கிட்டு செம ஜாலியா இருக்கான். எங்கேயோ இடிக்குதேடா. ஆமாக்கா, எனக்கு கூட எங்கேயோ இடிக்குது. சரி, அந்த லவ் பேர்ட்ஸ கொஞ்சம் லைவா காட்டு, இதோ உனக்காக என்றவன் சில நொடிகளில் வீடியோ காலுக்கு வந்தான். முருகனின் பின்னால் தெளிவாக சந்திரகாந்த் அந்த பெண்ணோடு கை கோர்த்து நடப்பது நிலாவின் கவனத்திற்கு வந்தது. டேய் முருகா, இது அவனுடைய மனைவி ரஞ்சிதா இல்லடா. அப்படியா? ஆமாடா. சரி, நீ ஒண்ணு பண்ணு, நாங்க வர்றதுக்குள்ள அந்த காதல் ஜோடி பறந்து போயிடும். அந்த காதல் ஜோடியை அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்து உன் செல்லுல சேவ் பண்ணி வச்சுக்க, அது எனக்கு யூஸ் ஆகும். சரிக்கா, பண்ணிடுறேன். அழைப்பை துண்டித்த முருகன் சந்திரகாந்தையும் அந்த பெண்ணையும் மிகவும் அழகாக வீடியோ எடுத்து தன் செல்போனில் சேவ் செய்து வைத்துக் கொண்டான். நிலா மகாபலிபுரம் வரும் வரை சந்திரகாந்தும் அந்த இளம் பெண்ணும் அங்கேயே தான் இருந்தனர். நிலாவின் காரை கண்டதும் சட்டென்று அங்கிருந்த பெரிய பாறையின் பின்னால் மறைந்து கொண்ட சந்திரகாந்த், ஐயையோ, இவ மகாபலிபுரம் வந்திருக்காளே. அப்போதுதான் முருகனும் நண்பர்களும் ஜாலியாக சிரித்து பேசியபடியே நடந்து செல்வதையும் சந்திரகாந்த் கண்டான். இவன் கூட இங்கதான் இருந்தானா? நான் கவனிக்கவே இல்லையே. இவங்க என்ன பார்த்த மாதிரி தெரியல. எங்கிருந்து ஓடிட வேண்டியதுதான். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நிலாவின் கண்ணில் சிக்காமல் அவன் தலை தெறிக்க ஓடினான். அதை நிலா காணாமல் இல்லை, ஆனாலும் காணாதவள் போல் நடித்தாள். மறுநாள் அலுவலகம் வந்த நிலாவை காத்திருந்த செழியன் அவளை தன் அறைக்கு அழைக்க சந்திரகாந்துக்கு கோபம் தலைக்கேறிவிட்டது. இந்த செழியன் கிட்ட எவ்வளவு சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். முன்னாடி எல்லாம் வாரம் ஒரு நாள் இல்ல மாசம் 2-3 நாள் மட்டும்தான் ஆபீஸ் வருவான். இப்ப என்னடானா தினமும் வந்து வந்து அவகிட்ட பேசிட்டு போறான். அப்படி என்னத்தை தான் பேசி தொலைறானோ, அங்க என்ன நடக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு ஃபைலை கையில் எடுத்துக்கொண்ட சந்திரகாந்த் செழியனின் அறையை நோக்கி நடந்தார். இதே நேரம் எதிரில் நிற்கும் நிலாவின் அருகில் வந்து நின்ற செழியன் மெல்ல கரத்தை நீட்டி அவள் இடையை சுற்றி வளைத்தான். ஐயோ, இது ஆபீஸ், அது எனக்கு தெரியாதா? யாராவது வந்துட போறாங்க. ஏன் அனுமதி இல்லாம யார் என்னுடைய ரூம்குள்ள வர போறாங்க? இல்ல யாராவது திடீர்னு வந்துடுவாங்க. வந்தா வரட்டும், என் காதலியை நான் கட்டி பிடிக்கிறேன். அனுமதி வாங்காம உள்ள வந்தா சூப்பரான லவ் சீனை பார்த்துட்டே போட்டும். அவள் முகத்தில் வெட்கம் வந்து ஒட்டி கொண்டது. கத்தி எதுவும் கையில இல்லல்ல, சொருகிட மாட்டல்ல?
அவள் முகம் வாடியது, விழிகள் நிறைந்து விட்டது. நான் இன்னைக்கு இப்ப உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். இனிமே என்னுடைய உயிரும் உடலும் உங்களுக்கு தான் சொந்தம். அப்படியா? அப்படிதான். இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாம். சொல்லி இருந்தா என்றவனின் இதழ்கள் அவள் இதழை நெருங்கவும் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் சந்திரகாந்த். அந்த அழகான காட்சியை கண்டதும் சந்திரகாந்துக்கு கோபம் தலைக்கேறியது. அவனை கண்டதும் பகைத்து போன நிலா செழியனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயன்றாள். ஆனால் அவன் அவளை விடவில்லை. இன்னும் இறுக்கமாக அவளை தன்னோடு சேர்த்து நிறுத்தியவன், என்ன மிஸ்டர் சந்திரகாந்த், ரூம்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அனுமதி கேட்டுட்டு வர மாட்டீங்களா? சாரி சார், போயிட்டு அப்புறமா வாங்க. Okay sir. கதவை சாத்திவிட்டு கோபமாக தன் அறையை நோக்கி நடந்தான். தனக்கு எட்டா கனியாக இருந்தவளை இப்போது செழியன் அவன் கைக்குள் பத்திரப்படுத்தி கொண்டதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அது மட்டுமா என்ன, அவன் காலடியில் வீழ்ந்து கிடக்க வேண்டியவள் இப்போது அவனுக்கு எஜமானியானால் அவனால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்ன? அதற்கு மேல் அவனை விட அழகான வசதியான ஒருவன் அவளை மணந்தால் அவனால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? பொறாமை கொழுந்து விட்டு எரிந்தது. என்ன காதலிக்கிற நேரத்துல என்கிட்ட பத்தினி வேஷம் போட்டு என்னமா நாடகம் ஆடினா, கட்டி பிடிச்சதுக்கு கத்திய காட்டி மிரட்டுனா, இப்ப அவன் தொடும்போது மட்டும் இனிக்குதாகும். அவ என்ன என்கிட்ட சிக்காமலா போக போறா? அறைக்குள் வந்தவன் ஃபைலை மேஜை மீது வீசி எறிந்தான். அவன் கோபம் அடங்கவே இல்லை. அறைக்குள் அவன் குறுக்கும் நெடுக்கும் நடக்க கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் ரஞ்சிதா. அவனது கோபத்தை கண்டு, என்னாச்சு, ரொம்ப கோபமா இருக்கீங்க? ரஞ்சிதாவை கண்டதும், அந்த செழியனும் நிலாவும் ஒன்னா கட்டி பிடிச்சுக்கிட்டு அந்த ரூமுக்குள்ள கூத்தடிக்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? அவரு கட்டி பிடிச்சுக்கிறாரு இல்ல முத்தம் கொடுக்கறாரு? அப்படி இல்ல ரஞ்சிதா, இது ஆபீஸ் பாரு, இப்படிதான் கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறதா? நான் ரூமுக்குள்ள போனேன், பாத்துட்டேன். அதே மாதிரி எத்தனை பேர் பாப்பாங்க, பார்த்தா பாத்துட்டு போட்டும், அதுக்கு இல்ல. என் காலடியில கிடக்க வேண்டியவ எனக்கு எஜமானியா வர்றது என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? செழியன் சார் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ்வளவுதான், என்னதான் முதல்ல வேலையில இருந்து தூக்குவா. அதை நினைக்கும் போதுதான் பயமா இருக்கு. நீங்க இதை நினைச்சா பயப்படுறீங்க? செழியன் சார் என்ன அவளை உண்மையா காதலிக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. நீங்க அவளை பத்தி செழியன் சார் கிட்ட நல்ல தெளிவா சொல்லிட்டீங்கல்ல. அந்த சுந்தரலிங்கமா யாரோ வீட்டுல கொண்டு போய் வச்சிருந்ததா கூட சொன்னீங்கல்ல. அதையெல்லாம் கேட்டுட்டு பார்க்க செமக்கட்டையா இருக்காளேன்னு ஏதோ கொஞ்ச நாள் ஆசைக்கு கூட வச்சுக்கிட்டு அவளை அப்படியே கழட்டி விட்டுருவாரு பாருங்க. சரி சரி, நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க. இந்த விஷயத்த அப்படியே போய் எல்லார்கிட்டையும் வத்த வச்சிடுறேன். உற்சாகத்தோடு வெளியே சென்றாள் ரஞ்சிதா. காதும் காதும் வைத்தாற்போல் ஒவ்வொருவரிடமும் விஷயத்தை அவள் கூற அனைவரின் விழிகளும் செழியனின் அறையை ஈயாக மொய்த்தது. நிலாவின் இடையை சுற்றி வளைத்தபடி மேஜை மீது சாய்ந்து நின்று கொண்டிருந்த செழியன் அவள் கன்னத்தை ஆசையாய் வருடியபடியே, சரி மதி போயிட்டாளா என்று கேட்டான். இல்ல, இன்னைக்கு நைட் தான் பிளைட். அவகிட்ட ஏன் எல்லாத்தையும் சொன்னீங்க?
அவ சொன்னதால தானே என்னுடைய உயிரை நான் காப்பாற்ற முடிஞ்சது. அவளை இன்னும் இறுக்கமாக தன்னோடு சேர்த்து நிறுத்தியவன் அவள் கன்னத்தை விடுவித்து விட்டு மேஜை மீது இருந்த அந்த பாக்ஸை எடுத்து அவளிடம் நீட்டினான். இந்த பட்டு சேலையை தான் நீ புதன்கிழமை கட்டிட்டு வர. பாக்ஸை திறந்தவளின் விழிகளில் வியப்பு. அவளுக்கு பிடித்த ரெட் சில்லி கலர். இந்த கலர் எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எல்லாம் மதிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். மதிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களா? நோ நோ, அதெல்லாம் சொல்லல. ரொம்ப காஸ்ட்லியா தெரியுதே. எஸ், நிச்சயதார்த்த புடவையாச்சே. நிச்சயதார்த்தமா? Yes my dear sweetheart. அவள் கன்னத்தை இதமாக வருடியவன், புதன்கிழமை உனக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம். உண்மையாவா? ஆமா. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நம்ம கல்யாணம். அவள் விழிகள் நிறைந்து விட்டது. என்னாச்சு, என்ன பிடிக்கலையா? அழறீங்க? உங்களை பிடிக்கலன்னு சொல்லுவேனா? அப்புறம் ஏன் அழற? அவள் விழிகளில் இருந்து வழிந்த கண்ணீரை சுண்டி எறிந்தவன், இனிமே உன்னுடைய கண்ணிலிருந்து ஒரு துள்ளி கண்ணீர் கூட வரக்கூடாது. ஓகே ஓகே, சரி, நீ போய் உன்னுடைய வேலை பாரு. நான் என்னுடைய பிறந்த நாள் விழாவுக்காக எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கிளம்புறேன். மத்த ஆபீஸ்க்கெல்லாம் போகணும். சரி. அவளை விடுவித்தவன் அவள் ஒரு அடி எடுத்து வைத்ததும் அவள் கரத்தை பிடித்து இழுத்து கட்டி அணைத்து அவள் செவ்விதழில் அழகான முத்தத்தை பதித்தான். சிவ பூஜையில கரடி நுழைஞ்சதால இந்த முத்தம் மிஸ் ஆயிடுச்சு, அதை இப்ப கொடுத்தேன். அவள் முகம் குங்குமமாக சிவக்க அவளை மெல்ல விடுவித்தவன், இனி என்னுடைய மகாராணி போய் உங்க வேலையை பாருங்க. ஓகே மகாராஜா என்று கூறிவிட்டு அவள் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். செழியனின் அறையையே மொய்த்துக் கொண்டிருந்த அனைவரின் விழிகளும் சட்டென்று தங்கள் வேலைகளில் கவனம் செலுத்துவது போல் பாசாங்கு செய்தது. அவளை கண்ட ரஞ்சிதா, பாத்துமா, அப்புறம் பிறக்க போற குழந்தைக்கு அப்ப யாருன்னு தெரியாம விழிக்க போற சத்தமாகவே கூறினாள். சந்திரகாந்த் அவளிடம் வத்தி வைத்து விட்டான் என்பது நிலாவுக்கு புரிந்தது. கோபமாக ரஞ்சிதாவை பார்த்தவள், மிஸ்ஸஸ் ரஞ்சிதா, சார் போனதுக்கு அப்புறமா என்ன வந்து பாருங்க. ஓகே மேடம், மிகவும் பணிவாக கூறுவது போல் பாசாங்கு செய்தாள். அலட்சியமாக சிரித்துவிட்டு தன் அறைக்கு சென்றாள் நிலா. சில நிமிடங்கள் கழித்து தன் அறையிலிருந்து வெளியே வந்த செழியன் சந்திரகாந்தை அழைத்தான். அவன் வந்ததும் பொதுவாக அனைவரையும் பார்த்து, ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை என்னுடைய பிறந்த நாள், அன்னைக்கு உங்க எல்லாருக்கும் லீவு. சாயந்தரம் கரெக்டா 5 மணிக்கு நம்ம மண்டபம் தெரியும்ல, போன வருஷம் மாதிரியே தான் அங்க ஃபங்க்ஷன் இருக்கு, எல்லாரும் உங்க குடும்பத்தோட வந்து கலந்துக்காங்க என்று கூறிவிட்டு கிளம்பி விட்டான். சந்திரகாந்தின் கோபம் இன்னும் அடங்கவில்லை. பாத்தீங்களாப்பா, நம்ம எல்லாருக்கும் பொது அறிவிப்பு. இந்த இடத்துல நிலா மேடத்தை மட்டும் அவர் கூப்பிடல அப்படின்னா அவளுக்கு மட்டும் ஸ்பெஷல் அழைப்பு. ஸ்பெஷல் அழைப்பு மட்டும் இல்ல, ஸ்பெஷல் கவனிப்பு வேற. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ? ஒரு பெண் ஊழியர் எழுந்து, சார், அது சாரோட தனிப்பட்ட விருப்பம். அவர் ஸ்பெஷலா நிலா மேடத்தை கூப்பிடுறாரு இல்ல கூப்பிடாம போறாரு. நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு தானே இருக்காரு, எல்லா வருஷமும் அப்படித்தானே கூப்பிடுவாரு. சார் அவருடைய பிறந்த நாள் விழாவுக்கு நம்மளை கூப்பிடுறதே பெரிய விஷயம்.
இதுல அவரை கேள்வி கேட்க நமக்கு என்ன உரிமை இருக்கு? அந்த பெண் ஊழியரை கோபமாக பார்த்த சந்திரகாந்த், என்ன மிஸ் காமாட்சி, நீங்க வேலையை விட்டுட்டு உங்க வீட்டுல போய் இருக்கணும்னு விரும்புறீங்களா? நிலா நம்ம சாரோட லவ்வர்னு நினைச்சு அவளுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க அவ்வளவுதான். நிலா இன்னைக்கு இருந்து நாளைக்கு போயிடுவா. ஆனா நான் அப்பவும் இந்த ஆபீஸ்ல மேனேஜரா இருப்பேன். ஆனா நீங்க இங்க இருக்க மாட்டீங்க, புரியுதா? எச்சரிப்பது போல் கூறியவன், எல்லாருக்கும் சேர்த்துதான் சொல்றேன், நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி யாராவது என்கிட்ட ஏதாவது பேசுனீங்க வேலையை விட்டுட்டு வீட்டுல போய் உட்கார வேண்டியதுதான், ஞாபகம் வச்சுக்கங்க என்று கூறிவிட்டு கோபமாக தன் அறைக்குள் சென்று மறைந்தான் சந்திரகாந்த். அனைத்தையும் சிசிடிவியில் பார்த்து கொண்டிருந்த நிலா காமாட்சியை அழைத்து என்ன என்று விசாரித்தாள். நடந்ததை அவள் கூற, ஓகே நீங்க போங்க என்று கூறிவிட்டு சந்திரகாந்தை தன் அறைக்கு அழைத்தாள். அறைக்குள் வந்தவன் அவள் அனுமதியை வாங்கவில்லை. என்ன மிஸ்டர் சந்திரகாந்த், உங்ககிட்ட ஒரு தடவை சொன்னா புரியாதா? நல்லா புரியுதுடி. பணம் இருக்கிறவனுக்கு பாய போடுவ, பல்ல காட்டி இழிப்ப. பணம் இல்லாதவன் பக்கத்துல வந்தா பத்தினி வேஷம் போடுவ, அதுதானே நீ? உனக்கும் விபச்சாரிக்கு என்னடி வித்தியாசம்? அவள் அருகில் வந்த சந்திரகாந்த், அவனுக்கு மட்டும்தான் பாய போடுவியா? எனக்கு போட்ட என்ன குறைஞ்சா போயிடுவ என்று கேட்டபடியே அவள் கரத்தை பிடித்து இழுத்து கட்டி அணைக்க முயல பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தாள் நிலா. அவன் கரம் அவனையும் அறியாமல் அவளை விடுவித்தது. என்னடா திமிரா? உன் ஆட்டத்தை நான் இன்னைக்கு க்ளோஸ் பண்றேன் பாரு. ஏதோ போனா போகட்டும், தேவையில்லாம உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டான்னு நான் அமைதியா இருந்தா நீ என்ன சீண்டி பாக்குறியா? இதுக்கு மேலேயும் உன்னை சும்மா விடுவேன்? உனக்கெல்லாம் பாவம் புண்ணியம் பார்க்கவே கூடாது. இன்டர்காலில் ரஞ்சிதாவை அறைக்கு அழைத்தாள் நிலா. ரஞ்சிதாவும் அறைக்குள் வந்தாள். மிஸ்ஸஸ் சந்திரகாந்த், நான் செழியன் சாருடைய கேபின்ல இருந்து வெளியே வரும்போது ஏதோ சொன்னீங்களே, என்ன அது? அலட்சியமாக சிரித்த ரஞ்சிதா, உன்னை பார்த்து எனக்கு என்னடி பயம்? வேலையிலிருந்து தூக்குவ அவ்வளவுதானே? இந்த வேலை இல்லைன்னா வேற வேலை. சரி அதை விடுங்க, என்னமோ சொன்னீங்களே அதை கொஞ்சம் சொல்லுங்க. பாத்துமா பொறக்க போற குழந்தைக்கு அப்ப யாருன்னு தெரியாம போக போகுதுன்னு சொன்னேன். ஏது உனக்கு பொறக்க போற குழந்தைக்கா? ரஞ்சிதாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. முதல்ல உன்னுடைய புருஷனுக்கு நீ ஒழுங்கா வீட்டுல சாப்பாடு போடு. நீ சரியா சாப்பாடு போட்டா இவன் ஏன் தெருவுல எல்லாம் இறங்கி நடக்கிறான்? உன் வீட்டுல 1000 கதை ஓடுது, அதை விட்டுட்டு அடுத்தவன் கதையை தேடி அலையிற. நீ மட்டும் இல்ல, நிறைய பேர் அப்படிதான். ஏய், யார பார்த்துடி தெருவுல மேயறதா சொல்ற? வேலைக்கார நாயே, உனக்கு அவ்வளவு திமிரா? சந்திரகாந்தி எகிற, டேய் அடங்குடா, கொஞ்சம் முன்னாடி என்னுடைய கையை பிடிச்சு இழுத்து கட்டி பிடிக்க முயற்சி செஞ்சவன் தானே? அதை கேட்டதும் ரஞ்சிதா கோபமாக சந்திரகாந்தை முறைத்தாள். இதுக்கு இப்படி முறைச்சா எப்படிமா? இன்னும் பெரிய பெரிய விஷயம் எல்லாம் இருக்கு, அதையும் கேட்டதுக்கு அப்புறமா ஒட்டு மொத்தமா சேர்த்து முறைச்சுக்கலாம். நிலா கூறுவது புரியாமல் சந்திரகாந்தும் ரஞ்சிதாவும் நிலாவை பார்த்தனர். உன்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நான் ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் மிஸ்டர் சந்திரகாந்த், உங்களுக்கும் தான். ரெண்டு பேரும் அதை கொஞ்சம் எடுத்து பாருங்க நிலா கூற இருவரும் வாட்ஸ்அப்பை ஓபன் செய்து வந்த வீடியோவை பார்த்து அதிர்ந்தனர். பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.